காலம் கஷ்டப்பட்டுட்டு ஒரு சில சப்ளிமெண்ட் மூலம் அவங்களுக்கு ஈஸியாக குழந்தை கிடச்சிது. ஸோ அது யார், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் மூலம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. அந்த சப்ளிமெண்ட் என்னென்ன, இந்த டீட்டெயில்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் என்ன?
ராசாத்தி. இங்கே அடையக்கருங்குளம்.
அடைக்கருங்குளம். அப்போ வி
ஒரு வடமலைப்பட்டி, இங்கே கல்யாணம் ஆயிருக்கு.
இங்கே ஓ உங்கள் சொந்த ஊர் வடமலைப்பட்டி.
ஆமாம்,
இந்த விகேபுரம் அடையக்கருங்குளத்தில் நீங்கள் இப்போ நீங்கள் வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் எடுத்து குழந்தை உண்டானீங்க அப்படின்றத சொன்னீங்க.
கல்யாணம் ஆயிருக்கு.
நீங்கள் எத்தனை வருடமாக கல்யாணம் ஆகி எத்தனை வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்தீங்க?
நான் ஏழு வருஷம் குழந்த இல்லாமல் இருந்தேன்.
ம்
ட்ரீட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு நார்மலாக தான் எல்லா பக்கமும் பார்த்துட்டு இருந்தோம்.
சரி
கடைசியாக தான் இந்த மாதிரி ஐயுஐ பண்ணி பார்க்கலான்ட்டு சொன்னாங்கன்ட்டு பண்ணணும்.
சரி.
ஏழு வா ஏழு டைம் பண்ணோம்.
ம் ம்
அது பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரி.
மொத்தம் அமௌண்ட்டு நாற்பதாயிரரூவா வரும் ஒரு வாட்டி பண்ணதுக்கு.
ஒரு வாட்டி பண்ண. சரி.
நானும் நான் ஏழு வாட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இனிமே குழந்தை இருக்காது, ரெண்டு பேருக்குமே எனக்கு கருக்குழாய் அடைப்பு, அப்புறம் ஒரு குழாய் வளைஞ்சிருக்குன்ட்டாங்க.
ம் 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 சரி.
குழந்தை இருக்க வாய்ப்பில்லை, டெஸ்ட் பேபி வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கட்டுங்க, ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னாங்க.
ஆ ம் சரி.
அப்புறம் நான் வீட்டில் ஒரே சண்டை போட்டேன், நீங்கள் பாருங்கள் வீட்டை அடமானம் வச்சுனாலும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அப்புறம் சண்டையாக வந்துட்டு இருந்தது.
ம் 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 ம்
என் வீட்டுக்காரர் தான் வேணா எடுத்து வளர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
எனக்கு அதில் இஷ்டம் கிடையாது, இருந்தாலும் சரி நம்ம இல் முடியாதுன்னு தூர போட்ட பிள்ளைய தானே எடுத்து வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சரின்னு ஒத்துக்கிட்டு அடாப்ஷனுக்கு அப்ளை பண்ணோம்.
ம் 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 சரி. ம் ம்
அதுக்கு ஒரு பத்து ரூபா கிட்ட கட்டினோம், பத்தாயிரம் ரூபா கட்டினோம்.
ஓ சரி.
அது சீனியாரிட்டி படி பார்த்துட்டு இருந்தேன்.
ம் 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 சரி.
அதுக்கப்புறமா தான் சுந்தரபாண்டியன் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி வெஸ்டேஜ் சப்ளிமெண்ட்டை எடுத்து பாருங்க, இருந்தால் அது சீனியாரிட்டி படி வரதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை இருந்ததுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லி.
ம் ம் சரி.
அப்புறமா தான் அந்த ஸ்பைலினா அல அப்புறம் அலவேரா போலிக் ஆசிட்டு, அதுக்கப்புறமா அந்த என் வீட்டாளுக்கு கியூ டென் ஒன்று கொடுத்தாங்க.
ம் ம் ஆ சரி. ஆ
எலர்ஜி நைன் ரெண்டு பேரையும் சாப்பிட சொன்னாங்க.
சரி.
மூணு மாதம் எடுத்தோம். அப்புறம் எப்படி ரிசல்ட் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க.
ம்
அவன் பீரியட்ஸ் சீக்கிரமாக வந்துட்டு இருந்தது கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னு சொன்னேன்.
ம் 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 சரி.
அப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரையும் போய் டெஸ்ட் எடு
இல்லை, சீக்கிரமானா அதுக்கு முந்தி இது எடுக்கிறதுக்கு முந்தி
பதினெட்டு நாளைக்கு கூட வந்துடும்.
பதினெட்டு நாள்லேயே வந்துடும்.
ஆ அப்புறம் இது இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா வர ஆரம்பிச்சிச்சு.
ஆ வர ஆரம்பிச்சது. சரி. இப்போ பெரிய நார்மல் ஆச்சு இது எடுத்த பிறகு.
அதுக்கு ஆ அப்புறம் என் வீட்டாளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு மறுபடியும் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
ஓகே. ம் ம் சரி.
நாங்கள் போய் பார்த்தோம், லேபில் போய் பார்த்தோம்.
ம் ம்
அப்போ வந்து மொட்டிலிட்டி ஓரளவு மாறி இருந்துச்சு.
சரி. அவங்க வந்து கியூட்டன் மட்டும்தான் எடுத்தாங்களா அப்போ?
ஆனாலும் ஆ கியூட்டனும் அலவேரா பொலிக் ஆசிட் எல்லாமே இந்த எலர்ஜி நைன் எல்லாமே எடுத்தோம்.
போலி அவங்களே எடுத்தாங்க. நீங்கள் எடுத்த எல்லாமே அவங்களும் எடுத்தாங்க.
ஆ எடுத்தாங்க.
ஓகே. ஆ
அதுக்கப்புறம் எனக்கு டெஸ்ட் எடுத்ததுல ஹார்மோன் பிரச்சனை இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம் சரி
இது கூடவே சதாவரி மேக்ஸை எடுக்க சொன்னாங்க.
சரி
ஒரு டப்பால அறுபது மாத்திரை இருந்துச்சு.
சரி
ஃபுல்லாக எடுத்துட்டு மறுபடியும் எனக்கு வேணும், எனக்கு அது எடுத்ததுக்கு அப்புறமா மூச்சு வாங்கிட்டே இருக்கும், நடக்க மூச்சுல ரொம்ப மூச்சு வாங்கும்.
சரி.
அது இந்த சதாவரி மேக்ஸ் சாப்பிட்டப்போ நார்மலான மாதிரி ஃபீல் ஆச்சு. இது மூச்சு வாங்கும், ரொம்ப வெயிட்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும்.
ஓ, சதாவரி எடுக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு மூச்சு வாங்கும். ம். சரி. ஆ.
நடக்க ரொம்ப தூரம் நடக்க முடியாது.
சரி.
அதுக்கப்புறம் அது சாப்பிட்டப்போ இந்த மூச்சு வீசிங் ப்ராப்ளம் மாதிரி இருந்தது கொஞ்சம் நார்மல் ஆயிட்டு. நடக்கும் போதுல மூச்சு வாங்கும், ரொம்ப சிரமப்பட்டு நான் நடக்க மாதிரி தெரியும்.
ம், ம். சரி.
அது சாப்பிட்டப்போ கொஞ்சம் நார்மல் ஆச்சுது.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் ரெண்டாவது டப்பா அதுக்குன்னு தான் நான் வாங்கினேன்.
சரி.
ரெண்டாவது டப்பால பத்து மாத்திரை கூட சாப்பிடல. கொஞ்சம் நாள் தள்ளி போன மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம்.
அது ரொம்பலாம் இல்லை, ஒரு இருபத்தொம்போது நாள் தான்.
சரி. ஆ, ஆ. ஓ, ஓ, ஓ.
ஏன்னா பதினெட்டுக்கு முப்பதுங்கிறது பெரிய விஷயம், இருபத்தொன்பதுங்கிறது விஷயம் இதெல்லாம் அடைந்து இருபத்தெட்டாவது இருபத்தொன்பதாவது நாளே கார்டு போட்டு பார்த்தேன்.
சரி. ஆ. ம். ஓ, செக் பண்ணிட்டீங்க.
ஆஹ் ஒரு முடி அளவுல தான் செகண்ட் கோடு விழுந்துச்சு.
ஆ.
அப்ப நான் ரொம்ப கவனமா இருக்க ஆரம்பிச்சேன்.
ஆ.
அடுத்து நாற்பத்தி ஆஹ் நாற்பத்தஞ்சாவது நாளையிலே கன்ஃபார்ம் ஆனவுடனே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னேன் சுந்தரபாண்டியன் தான் சொன்னேன்.
ஓ, ஓ, ரொம்ப சந்தோஷம். ஆ, சரி. ஆ. ஓ, ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு முந்தைய அந்த ஏழு வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கல்ல, அப்ப நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருந்திருப்பீங்க வெளியில?
ஆஹ் அது சொல்றேன்ல, ஒரு இந்த நார்மலா நாலு நாலு வருஷம் இப்பதானே இப்பதானே அப்படி சொல்லி ஒரே இந்த சத்து மாத்திரையா தான் கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் ஆஹ் அது வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அது எக்ஸ்ட்ரா போய்கிட்டு இருந்துச்சு.
மொதல் நாலு வருஷம் சும்மா சத்து மாத்திரையா சாப்பிட்டு, அப்ப டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க. ஆ. அப்படி போச்சு. சரி.
அதுக்கப்புறமா ஐயுஐன்னு பண்ண போமுச்சுல ஒவ்வொரு மாசமும் முப்பது நாற்பதாயிரம் ஆகும்.
ம். சரி. ஆ, அது அப்படி எத்தனை மாசம் எடுத்தீங்க?
அது ஏழு வாட்டி பண்ணியிருக்கேன்.
ஏழு வாட்டி. கிட்டத்தட்ட அதுல ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும் மேல செலவு பண்ணிட்டீங்க.
ஆஹ் செலவு வந்திருக்கோம்.
சரி, சரி. ஆ.
அதுக்கப்புறம் அடாப்ஷனையும் அப்பப்போ வாட்ச் பண்ணிக்கிடுவேன்.
அந்த அந்த மாதிரி நேரத்துல உங்க மனநிலைகள்லாம் எப்படி இருந்துச்சு?
நான் ரொம்ப டென்ஷன் ஆவேன், சண்டை போடுவேன்.
ஆ, ஆ. சரி.
எங்க என் வீட்டாலே பயப்படுவாங்க. ஆஹ் எங்க அத்தையை ரொம்ப டென்ஷன்ல வைவேன்.
<laughs>
அதுக்கப்புறம் நானே மன்னிப்பு கேட்டுருவேன்.
சரி.
பீரியட்ஸ் வந்தோடனே இந்த பிள்ளை இல்லை இங்க கவலையில என்ன எல்லாரும் நிறைய பேசுனாங்க.
சரி.
பிள்ளைக்கு இருக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலையுது அப்படி இப்படிலாம் ரொம்ப பேசுனாங்க.
ஆ, ஆ. சரி.
உ கூருக்கு தான் பிள்ளை இல்லாம இருக்கா அப்படிலாம் நேர்லயே சொன்னாங்க. கன்சீவா இருக்கவளை பத்தி பொறாமப்படுதா, அவ கிட்ட அப்படி போகக்கூடாது அப்படியே கன்சீவான விஷயத்த எனக்கு தெரியப்படுத்தக்கூடாதுன்னே இருந்தாங்க.
சரி. ம், ம். ஓ, ஓ, ஓ.
எங்க பெரியப்பா பொண்ணு ஆஹ்
இந்த சமூகம் வந்து அந்த அளவு இந்த குழந்தையின்மை இல்ல இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது இல்லையா?
எங்களை பிறந்திருக்குன்னு நான் ஆசையா ட்ரெஸ் எடுத்துட்டு பார்க்க போனேன். என்கிட்ட குழந்தைய தரவே இல்லை.
ஆ. ஓஹோ.
நான் எடுக்க ஆசைப்படுதேன், நான் தானே சொல்லுதேன், அப்ப கூட அவளுக்கு தரதுக்கு மனசு இல்லை.
ஆ. ஆ, ஆ.
பிறந்துச்சு பார்க்க போறேன், நீ வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வாயேன், இப்போ பிறவு வா பிறவானாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க.
ம், ம்.
உடனே நான் பார்க்க போயிடக்கூடாதான் சாத்திரம், அதுக்காண்டி என்னை பொறாமப்படுவா அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் அனுபவிச்சாச்சு.
ம், ம், ம். ஓ, ஓ, ஓ. <laughs> சொன்னாங்க. ஆ, ஆ.
வேற ஒன்றும் இல்லை,
மொத்தத்துல நீங்க அந்த டைம்ல ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிருப்பீங்களா?
அஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்கோம்.
செலவு பண்ணிருப்பீங்க.
ம்
அதுக்கப்புறம் நீங்க நீங்க சொன்னீங்கல்ல டெஸ்ட் டியூப் பேபிக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த டைம்ல நீங்க உங்களுக்கு மொத்த செலவு எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க? நீங்க உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
அது நார்மலா சொன்னது மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கெட்ட சொன்னாங்க. அதுக்கு அப்புறமா ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினோரு லட்சம் அப்படி கூட்டிகிட்டே இருக்கும்.
சரி. ம். போவோம் நாங்க. ஆ.
அது நம்மளோட வயசு, நம்மளோட இயக்கு, நம்மளோட இது பிரச்சனையை பொறுத்து.
ஆ. ஆகும்னாங்க. சரி, அதுக்கு நீங்கள் பணம் ரெடி பண்ணீங்களா?
ஆ
அதுக்கு எந்த மாதிரியான முயற்சி எடுத்தீங்க?
அதுக்குதான் அதுக்குதான் சண்டை போட்டு சரி வரலன்னதுக்கு அப்புறமா தான் சரி அடாப்ஷன்ல போவோம் அப்படின்ட்டு விட்டுட்டு அதுக்கு இடையில தான் இந்த வெஸ்டேஜ் சப்ளிமெண்ட்டை எடுக்க ஆரம்பிச்சது.
ஆ ஆ அது எப்படி தெரிய வந்துச்சு உங்களுக்கு வெஸ்டீஜில் இப்படி ஒரு சப்ளிமெண்ட் இருக்குது, இதை எடுத்தால் நமக்கு கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத யார் மூலம் உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
என் ஃப்ரெண்டு ஒரு அக்கா செல்வராணிங்கவங்க சொன்னாங்க.
சொன்னாங்க. சரி.
ஆஹ் அவங்க சொல்லி தான் வள்ளியம்மைபுரத்துல இருந்து ஒரு அண்ணன் பார்க்க வந்தாங்க.
ஆ ஆ இல்லை, அந்த மாதிரி வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இவங்க வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் ஒரு ஐயாயிரம் ரூபாயில சரி பண்ணுன்னு சொன்னாங்களா? அது அப்போ உங்களுக்கு வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் மேலே நம்பிக்கை இருந்துச்சா? எந்த மாதிரி மனநிலையில நீங்கள் எடுத்தீங்க? அவங்க கம்பல் பண்ணி கொடுத்தாங்களா, இல்லை நீங்களே நம்பிக்கையோட எடுத்தீங்களா?
ஏ இல்ல, நான் வந்து அவங்க சொல்லையுமே என்ன சொன்னாங்கன்னா, பீரியட்ஸ் ப்ராப்ளம் அது சரியாகும்ல அப்படின்னாங்க. எனக்கு சீக்கிரமா சீக்கிரமா வர்றதுனால எங்க அத்தைக்கு ஒரே இவாளுக்கு தான் பிரச்சனை இருக்கும், இவாளுக்கு தான் சீக்கிரம் சீக்கிரம் வருது, இவா மட்டும் தான் ஆஸ்பத்திரிக்கு போறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ சரி.
அப்ப நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நானே நினைச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
அதுக்கப்புறம் சரி பீரியட்ஸாவது நார்மலா வந்தா ஓகே, ஒரு ஐயாயிரம் ரூபா தானே அப்படி சொல்லி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சேன்.
ம் ம் ஓ, அப்படிதான் ஒரு பரிசோதனை முயற்சியெல்லாம் நீங்கள் இதை ஆரம்பிக்கிறீங்க வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் இல்லையா?
ஆஹ் ஆமா ஆமா.
ஆ
அது கொஞ்சம் எனக்கு சக்சஸ் ஆனவுடனே ரொம்ப பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
வீட்டுக்காரங்கிட்ட கூட சொல்லல, வெஸ்டேஜ்ல வாங்கி கொடுத்தவங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் செல்வராணி அக்காட்ட சொன்னேன்.
இல்லை, இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இதுக்கு இடையில அந்த டெஸ்ட் பேபி ட்ரை பண்ணும்போது அடாப்ஷனுக்கும் நான் வந்து அடாப்ஷன் பேபிக்கும் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது அதுக்காக எழுதி வச்சிங்களா?
ஆமா,
அந்த அந்த சூழல்லாம் எப்படி இருந்துச்சு அந்த டைம்ல உங்களுக்கு?
நான் அடாப்ஷன் பண்ணியிருக்கேன்னு சொன்னோடனே எங்க மாமா இப்போ உடனே தந்துருவாங்களா, மூணு மாசத்துல தான் தந்துருவாங்களா, எப்ப தருவாங்க அப்படி கேட்டுட்டே இருந்தா. அது சீனியாரிட்டி படி தான் வரும் அப்படின்னோடனே நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா பண்ணி வச்சிருந்தேன்.
சரி.
தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி மூணு ஸ்டேட்லயும் பார்த்துட்டே இருப்பேன்.
ம் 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 ம்
அது அப்படியே தான் உட்காந்துருக்கும், ஒண்ணு ஒன்னா தான் குறையிற மாதிரி இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் இது எங்க சரிப்பட்டு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்துச்சு. சரி நம்மளுக்கு கிடைக்கலன்னா கிடைச்சா லாபம் தானே அப்படின்ட்டு ட்ரீட்மெண்ட்ல போய்கிட்டே தான் இருந்தேன்.
ம் ம் ம்
இது வெஸ்டேஜ் சப்ளிமெண்ட்டை சாப்பிட்டுட்டே தான் இருந்தேன்.
இதை வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டே தான் இருந்தீங்க. ஓகே. ஆ ஆ
ஆனா ப்ரோலாக்டின் ஹார்மோன் பிரச்சனை இருக்குங்கிறதே அதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சதாவரி எடுத்து அது சரியாச்சு உங்களுக்கு.
ஆஹ் ஆமா.
சரி, ஓகே. உங்களுக்கு வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் எடுக்க ஆரம்பிச்சு எவ்வளவு மாதங்கள்ல அல்லது நாள் அல்லது மாதங்கள்ல உங்களுக்கு குழந்தை கிடச்சி?
ஃபுல்லான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மூணு மாசம் நானும் என் வீட்டுக்காரரும் ரெண்டும் எடுத்தோம், எல்லாம் எடுத்தோம்.
ஆமாம், எல்லாம் எடுத்தீங்க.
இந்த ஆலோவேரா, கியூட்டன், ஸ்பைருலினா, அலர்ஜினைன், ஆ போலிகைன் அஞ்சு எடுத்தோம்.
என்னெல்லாம் எடுத்தீங்க? ஆலுவேரா எடுத்தீங்க, கியூட்டன் எடுத்தீங்க, எல்ஆர்ஜினைன் எல்ஆர்ஜினைன் ஸ்பைருலினா, ஃபோலிக் அயன். சரி,
அதுக்கப்புறமா கூடவே சதாவரி மேக்ஸ் ஒரு ரெண்டு மாசம், ஒரு ஆறு மாசத்துக்குள்ளே.
அது வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு சதாவரியும் சேர்த்து எடுத்திருக்கீங்க.
ஆ ஆ
சதாவரி நீங்கள் மட்டும் எடுத்தீங்களா, அவங்களும் எடுத்தாங்களா?
நான் மட்டும் தான் எடுத்தேன்.
சதாவரி நீங்கள் மட்டும் தான் எடுத்தீங்க. அந்த அந்த ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு கன்சீவ் ஆயிடுச்சு.
ஆமா
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய நீங்கள் செலவு பண்ணி நிறைய மன போராட்டம், ஃபைனான்சியலாக போராட்டம் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு வெஸ்டீஜ் சப்ளிமெண்ட் மூலம் உங்களுக்கு குழந்தை கிடச்சிருது. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, நானும் வெஸ்டேஜுக்கு பெரிய thanks சொல்லுதேன். உண்மையில எனக்கு வெஸ்டேஜ் அப்படிங்கிறது அறிமுகம் ஆகலைன்னா எனக்கு குழந்தை இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா வெஸ்டேஜை வச்சு எனக்கு குழந்தை கிடைச்சிருக்கு.
ஓ,
நான் வெஸ்டேஜுக்கு உண்மையில ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கேன்.
நீங்கள் அதனால நீங்கள் வெஸ்டீஜுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்குன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா வெஸ்டேஜ் வந்து எப்படி சொல்ல, எனக்கு வந்து ஒரு இன்னொரு உயிர் மாதிரி.
ரொம்ப சந்தோஷம். ஓகே, நன்றி நன்றிம்மா.
வெஸ்டேஜை வச்சுதான் எனக்கு உண்மையிலே குழந்தை கிடைச்சிருக்கு.
கிடச்சிருக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய இன்னைக்கு குழந்தையின்மைக்காக வெளியில் செலவு பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணியும் அடாப்ஷனுக்கு போய் அப்புறம் டெஸ்ட் டியூப் ட்ரை ட்ரை பண்ணி இப்படி நிறைய செலவு பண்ணிட்டு இருக்க சூழலில் வெஸ்டீஜில் உள்ள சப்ளிமெண்ட்டு ஒரு சில அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகளை இந்த துணை உணவு சரியாக்குறதன் மூலம் அவங்களுக்கு அந்த குழந்தை கிடச்சிது. இதுக்கு அவங்க சொன்ன அந்த மெடிசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசத்துல அவங்க அதிகபட்ச செலவு ஒரு இருபத்தஞ்சு ரூபா செலவு செலவு பண்ணியிருப்பாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவங்க ஒன்றுக்கு ரெண்டு பேபி வச்சுருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு பேபியோட ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ யார் யார் நீங்கள் இந்த மாதிரி குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டோட வச்சு சப்ளிமெண்ட்டையும் சேர்த்து குழந்தையின்மைங்கிறது வெறும் ஒரு வகையான சத்து குறைபாடு தான் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம அணுகும்போது அந்த சத்துக்கள் சரியாகும் போதே இன்னைக்கு ஒன்றுக்கு ரெண்டு பேபி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ அதுக்கு வெஸ்டீஜ் கம்பெனி அந்த சப்ளிமெண்ட் கொடுக்கறதுல மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு. ஸோ அதில் எங்களுக்கும் ஆத்மார்த்தமான திருப்தியும் சந்தோஷமும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு